அறிமுகம் செய்து கொண்டிருக்கும் ஐயா PC வில்வம் அவர்களுக்கும், எனக்கு முன் உரையாற்றிய தோழர்கள் அனைவருக்கும் மற்றும் வந்திருக்க அனைவருக்கும் என் வணக்கம். தந்தை பெரியாரின் 1926-27 உரைகளிலிருந்து சில உரைகளை பேச உள்ளேன். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று பெரியோர்கள் சொன்னதாக சொல்வார்கள். நான் அதை ஒப்புக்கொள்ள முடியாததற்கு உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் கொடுமை கொடுமை, மனிதனாக பிறப்பது மிக கொடுமை. உலகில் உள்ள ஜீவ கோடிகளில் அனைத்திலும் மனித பிறப்பு மட்டுமே மிகவும் தாழ்வானதாகவும் மிகவும் கொடியதும் மிகவும் அடிமையற்றதும் என நான் கருதுகிறேன். ஆக சுயமரியாதை நமக்கு வேண்டும் என்றால் எளிமையாக கிடைச்சா இதுக்கு இயற்கையாகவும் தடை இருக்கு, செயற்கையாகவும் தடை இருக்கு. இயற்கையான தடை என்னவென்று பார்த்தால் எவ்வளவுதான் கிடைத்தாலும் போதும் போதாது என்கின்ற தாழ்வு மனப்பான்மையும், எவ்வளவுதான் கிடைத்தாலும் போதாது என்கின்ற தாழ்ந்த மனப்பான்மையும், நாளைக்கு என்ன செய்வது என்று தேடும் தன்னம்பிக்கையற்ற தன்மையும் இயற்கையிலே உண்டான அடிமையாகும். செயற்கை அடிமை என்பது அரசியல் சம்பந்தமாக பார்ப்பனர் எனும் வகுப்பார் நம்மை அடிமையாக்கி நமது சுயமரியாதையை கெடுத்து வைப்பது. மற்றொன்று அதே வகுப்பார் பரமார்த்திகத்திற்கு என்று நமது சுயமரியாதையை அடியோடு கலந்து வருவது. ஏறக்குறைய இந்த இரண்டு விஷயத்திலும் நம் மக்கள் அடிமையாகி அல்லது ஒன்றில் இல்லை ஒன்றே இல்லை இது இரண்டு ஒன்று ஏதாவது ஒன்றில் அடிமையாகி பார்ப்பனருக்கு முழுமையான அடிமையாகி கிடைக்கின்றோம். இது இரண்டு. இந்து என்ற சொல் தமிழ், இந்து என்ற வார்த்தை தமிழ் வார்த்தையே இல்லை. தமிழில் தமிழ் வார்த்தையே இல்லை. இது பார்ப்பன பாஷை. பார்ப்பன பாஷையிலாவது இதற்கு பொருள் உண்டா என்று பார்த்தால் இல்லை. பார்ப்பன வேறு ஏதாவது பாஷையில் பொருள் உண்டா என்று பார்த்தால் பார்சியிலும் அரபியிலும் திருடன் என்கின்ற பொருள் தான் உண்டு. தந்தை பெரியார் வாழும்போது வருஷத்துக்கு 25 கோடி செலவாயிருக்கு. கோவில் புனஸ்காரம் பூஜைகள் எதுக்காக 25 கோடி? இந்த 25 கோடி எதை காட்டுகிறது? நாம் சுயமரியாதை அற்று கிடக்கின்றோம் என்பதை காட்டுவதற்கும் தினம் தினம் நமக்கு ஞாபகப்படுத்துவதற்கும் செய்கின்ற செலவே அல்லாமல் வேறு என்ன இதில் பார்க்க முடியும்? இதுவும் இல்லை. இப்ப நம்ம கோயிலுக்கு போய் நிற்கிறோம்னா அவன் என்ன பண்றோம்னு சொல்றான், ஏழமாற பகுதிகாச சூட்டாய் அப்படின்றான். என்ன பண்றான்? ஒரு தாய்க்கும் பல தகவலும் பிறந்த உண்மையான அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறான். அவன் உண்மையான தேசிய மகன் வணங்குகிறான் அப்படின்னு சொல்றான். இதை கேட்டு நம்ம மக்களுக்கு அறிவு வரல. சரி, உன் இடத்துக்கு வந்தீங்கன்னாதான் இந்த மாதிரி சொல்றோம், என் இடத்துக்கு வர, என் இடத்துக்கு வந்து மந்திரத்தை சொல்றேன், நான் சொல்ற இடத்துல கூப்பிட்டா அதே என்ன சொல்றான்? சோம பிரதமோ கந்தோ கிருத்வா அக்னிஸ்தேபதி கிரியஸ்த மனுஷ்யதா. என்னடா சொன்ன? நீ இப்ப கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு இதுக்கு முன்னாடி சோமனுக்கு மனைவியா இருந்தா, இது இதுக்கு முன்னாடி அக்னிக்கு மனைவியா இருந்தா, அடுத்து சந்திரன் இருந்தா, இப்பதான் நாலாவது நீ புருஷன் ஆகிறேன்றான். சரி, இப்படிதான் சொல்றேன். உண்மையான உண்மையா கிட்ட அவன் வந்தாலும் அவன் போனாலும் இப்படி சொல்றான். எதுக்கு உங்களுக்கு போய் இந்த மாதிரி கற்பனை கொடுக்கணும்னு போனா அங்க என்ன சொல்றாங்க? என்னே மாறா சர்வியம் தன்மே ரக பிதா ஆபரியம் தத்திரம் ரங்கராஜ சர்மனே சோழ ரங்கராஜ அஸ்மதி பித்ரே இடம் நம கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா. இது அவங்க மட்டும் சொல்ல நம்மளையும் போய் சொல்றான். என்னடா சொன்ன? என் தாய் பகுதிதான் பகீரதா தர்மத்தை முழுவதுமா அனுஷ்டிக்காமல் நான் பிறந்திருந்தால் இந்த அக்னியில் நான் விடும் அரிசிக்கு உரிமை கோரி என் சொந்த தகப்பனார் வருவார். அவரை இந்த அரிசி பெறவிடாமல் தடுத்து நான் யாருக்காக, அதாவது என் அம்மாவின் கணவருக்காக கொடுக்கிற இந்த அரிசியை அவர் பெரும்படி செய்யணுன்றான். இதை கேட்டு நம்ம மக்களுக்கு வந்து ஏன் அறிவு வரலான்றது சுத்தமா எனக்கு புரியல. இந்த மாதிரி ஒரு காட்டுத்தனமான ஒரு விஷயம் பண்றான். இதெல்லாம் கேட்டு நம்ம சுயமரியாதைக்கு போய் அவங்ககிட்ட நிக்கிறோம். இதுலயே உண்மை கேட்டுக்கிட்டு போய் இப்ப என்ன பண்ண சட்டை கட்டிலாம் போய் நிக்கிறோம் இல்லையா? சுயமரியாதை கண்ட விடம்தான் சுய ராஜ்யமே தவிர சுய ராஜ்யம் என்று ஒரு தனி வஸ்து இல்லை. 1921ஆம் ஆண்டு சென்னைக்கு வந்த காந்தியடிகளார் சொல்றார், என்னுடைய சுயமரியாதை காப்பாற்றிக் கொள்ள நான் முயற்சி இல்லாமல் இருக்குமானால் நான் சுய ராஜ்யத்தை விரும்புவதில் அர்த்தமே இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அப்போ நம்மளுக்கு சுயராஜ்யம்ன்றது கூட இல்லாம பட்சம். சுயராஜ்யம் இல்லாத எந்த ஒரு மனிதனுக்கும் கூட சுய மரியாதை என்பது அவசியமானதாகும். ஆனா சுயராஜ்யம் இல்லாத எவனுக்கும் சுயமரியாதை கட்டாயம், சுயமரியாதை இருக்கணும். சுயமரியாதை இல்லாத சுயராஜ்யம் என்பது காதொடிந்த ஊசிக்கு கூட சமமாகாது. காதொடிந்த ஊசிக்கு கூட அது சமம் ஆகாது. ஆனால் இந்து மதம் என்பதாக ஒன்றை நம்ம ஒப்புக்கொள்வதால் நமது நிலை பெருமையிலேயே இழிவானதாகவும் இந்து மதஸ்தர்கள் என்று சொல்லிக் கொள்வதை ஒரு வகுப்பாருக்கு நாம் அடிமையாகி வழிபாட்டு மக்களாகவும் கடவுளாலே உண்டாக்கப்பட்டவர்கள் ஆகிறோம். இந்து கடவுளாலே உண்டாக்கப்பட்டவர்கள் ஆகிறோம். நம்ம வந்து இந்து மதத்தை ஒத்துக்கிட்டோம்னா. அதே போல சர்க்கார் நம்ம கிட்ட வரி வசூல் செய்யறாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே இந்த மாதிரி அவங்க வசூல் பண்ற வரி நம்மளால செலவும் பண்றதுக்கு அவங்க கிட்ட சேமிச்சுக்கிறோம். ஆனா பார்ப்பனன் இந்து மதத்தை நம்ம ஒத்துக்கிட்டாலும் இந்து மத கடவுள்கள் நம்மகிட்ட என்ன வரி வாங்குறாங்கன்னா கர்ப்பத்தான வரி, பிள்ளை போற வரி, சீமந்த வரி, சீட்டு கழிக்கிற வரி, ஆயுசு ஹோம வரி, வித்யாபியாச வரி, கல்யாண வரி, சாந்தி முகூர்த்த வரி, தாசி வைத்தம் அதுக்கு ஒரு சாந்தி முகூர்த்த வரி, சாக வரி, சாக 10 நாள் வரி, சத்த புண்ணு வரி, சத்த புண்ணு வரி, செத்தும் விடாமல் வரி, இதுபோல் சட்ட மக்களை பிடித்த வரி என வருஷம் வருஷம் இந்த சர்க்காருக்கு நம்ம கொடுக்குற வரியானது 100ல 90 பேர் தான் கொடுக்குறோம். ஆனா இந்த பார்ப்பனன் 90 3ல 100 பேர் இல்ல, ஒருத்தர் கூட விடாம ஏழை பணக்காரங்க பாகுபாடுலாம் எதுவும் கிடையாது. கொடுக்கிற முட்டாள் பணத்துக்கோ களிமண் மூளை வரி 100க்கு 100 பேருக்கு இந்த வரி வாங்கிடுறான். அதனால சுயமரியாதை இல்லாத சுயராஜ்யம் மாதிரி சுயமரியாதை இல்லாத மனிதன் எந்த ஒரு மனிதனுக்கும் சுயமரியாதை என்பது அவசியமானது. சுயராஜ்யம் என்பது இரண்டாவது சுயமரியாதை. ஆகவே மனிதன் பிறந்தவர்களை சுயமரியாதை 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 என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த புதுமை தோழர்களுக்கும்.